Hello friends, welcome to channel Prabha vlog. நானும் என் ஹஸ்பண்ட் அப்புறம் வந்து எங்கள் வீட்டு செல்லக்குட்டி லக்கி மூணு பேர் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து எங்களோட வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் லக்கியை ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் வயலுக்கு கூப்பிட்டு போனோம். ஏன்னா வந்து வீட்டில் யாருமே இல்லை, பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து எங்கே போகிறோன்னே தெரில. அதனால் இங்கிட்ட அங்கிட்டு திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து பயந்து பயந்து போயிட்டு இருந்தது. தண்ணிக்குள்ளலாம் விழுந்துச்சு. அதையும் நாங்கள் அப்புறம் தூக்கிட்டு லைட்டாக வந்து அதை சகதியெல்லாம் வந்து அலசி விட்டுட்டு கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போகிறோம், ஏன்னா புது இடமா இருக்கிறதுனால அது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சகதிக்குள்ளெல்லாம் விழுந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஒரு வழியாக நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் கூப்பிட்டு போனோம். எங்கே போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எங்கள் வயலுக்கு வந்து மருந்தடிக்கிறதுக்காக ட்ரோன் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரோன் வச்சு வந்து மருந்தடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் அப்பாவோட ஆசை, சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ட்ரோன் வந்து வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்து மதியத்துக்கு மேலே தான் வந்தாங்க. ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க. மதியத்துக்கு மேலே தான் நாங்கள் போகவே செஞ்சோம். வந்து இந்த இதான் வந்து அந்த ட்ரோனு. நாங்கள் ஆல்ரெடி வந்து மருந்து எல்லாமே கலந்து வச்சிட்டோம். என் நாங்கள் வந்து என்ன மருந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு பயோ தான். பயோனா எப்படி சொல்கிறது, ஆடு மாடோட கோமியம், அப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் வந்து விளக்கெண்ணெய், இதெல்லாம் வந்து நாங்கள் கலந்து வச்சிட்டோம். எங்கள் அப்பா வந்து இது இந்த ட்ரோனோட கெப்பாசிட்டி வந்து பத்து லிட்ரு. இந்த சின்ன குடத்தில் வந்து நாங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம். அதனால் சரி ஊற்ற சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் அப்பா ஊற்றுனாங்க. அதுலேயுமே வந்து அவங்க வந்து இருக்கிறதுக்கு வலை வச்சுருந்தாங்க, நாங்களும் வச்சுருந்தோம். ஏன்னா உள்ளே எதுவும் போய் அடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறோம், எங்களுக்குமே எப்படின்னு தெரியாது. அவங்களும் சொன்னாங்க பயோனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை ஊற்றி முடிச்சுட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லக்கி நாங்கள் அங்கே தான் கட்டி போட்டிருந்தோம். அங்கிட்டு கூப்பிட்டு போயிருங்க பயந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் கூப்பிட்டு போயிட்டு வந்து தூரமாக என் ஹஸ்பண்டை போய் விட்டுட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரோன் போயிட்டு வரும்போது வந்து ஆக்சுவலாக வந்து என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா மஞ்சள் வந்து நல்லா கரையாமல் வந்து அடைச்சிருச்சு. அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, ஆக்சுவலாக வந்து மருந்து விழுகிறது விரியாது அவங்களுக்கு தெரியும் போல், அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதுல சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ட்ரோனை வந்து லேண்ட் பண்ணிட்டோம். லேண்ட் பண்ணி என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லி பார்த்தா மஞ்சள் தான் அடைச்சிருந்துச்சு. சரி ஓகே வந்து நீங்கள் கலக்கிறதுல வந்து இனிமேல் மஞ்சளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க பட் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இது நாங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மாட்டுக்கோமியம் மாட்டுக்கோமியம், அப்புறம் வந்து விளக்கெண்ணெய். வேஸ்டேஜுங்கிறதுல வந்து நாங்கள் அக்ரிக்கு மட்டும் ரெண்டு மருந்து வாங்கிக்குவோம், எப்போயுமே அதுதான் வாங்குவோம். இது போட்டால் நல்ல மகசூல் கிடைக்கும். இந்த இதை வந்து மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து எப்போயுமே அடிப்போம். இந்த தடவை வந்து ட்ரோன் மூலிமா ட்ரை பண்ணியிருந்தோம். ஒன் டைம் வந்து அடிச்சுட்டு வந்து ரிட்டன் வந்து வந்துருச்சு. அடுத்த மருந்து வந்து நாங்கள் ஆல்ரெடி கலந்து வச்சுருந்தோம். இதில் என்ன அப்படின்னா வந்து இந்த பத்து லிட்ரு தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி அது வந்து வர்றதுக்குள்ளே வந்து பேட்ரியும் வந்து மாற்றிட்டே இருக்காங்க. பேட்ரி நிறைய வச்சுருக்காங்க. கொண்டு வந்து பேட்டரியை வந்து ரூமில் வந்து சார்ஜ் போட்டிருந்தாங்க. இன்னொரு ஆள் கூட இருக்காங்க. அவங்க வந்து பேட்டரியை வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்குமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து மருந்து ரெடியாக வச்சுருந்தோம். ஒவ்வொரு தடவையும் வந்து பத்து லிட்ரு பத்து லிட்ரு ஊற்றுற மாதிரி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபில்டரில் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா மஞ்சள் அடைக்குது அப்படின்றதுனால அவங்க ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருந்து நாங்களுமே மஞ்சள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். பண்ணி போட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து ரவுண்ட் மருந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு நியர்பையில் இருக்கிறதுல லேண்ட் பண்ணுற இடத்து மூலமாக அவங்க ஃபஸ்ட்டு எங்கள் தோப்புக்குள்ளே தான் வச்சுருந்தோம். இன்னும் வயல் வந்து தூரமாக போக போக வந்து லேண்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு இடம் கேட்டாங்க. அதனால் நான் வந்து நல்லதங்கல் கோவிலில் வச்சு லேண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். எல்லா மருந்தையுமே தூக்கிட்டு வந்துட்டோம். ட்ரோனுமே வந்து அடித்து முடிச்சுட்டு திருப்பி வந்து இங்கே லேண்ட் பண்ணிட்டாங்க. இங்கே லேண்ட் பண்ணிட்டு அடுத்து மருந்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மருந்து வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தோம். எங்கள் அம்மா அப்பா வந்து கரெக்டான ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பழகிடுச்சு. ரொம்ப நாள் வந்து இந்த ரேஷியோ படி தான் போடணும்னு சொல்லிட்டு பழகிடுச்சு. அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரவுண்டு வந்து ஒரு பத்து லிட்டர் ஊற்றி விட்டாச்சு. ஊற்றி விட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லபடியாக போயிட்டு இருந்த ட்ரோனு திடீர்னு வந்து தூரத்தில் வந்து இந்த ட்ரோன் வந்து மாட்டிக்கிச்சு. எங்கே மாட்டுச்சுன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் வந்து ஜாலியாக பேசிகிட்ருக்கோம், நல்லா போயிட்டுருக்கு அடிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு ஒரு ஈ கம்பியில் வந்து வயரிங் கம்பியில் தொங்குது. எங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஆக்சுவலாக வந்து அதை க எடுக்கிறதுக்கான வழி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை எங்களுக்கு.
அப்பா பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி.
ஃபஸ்ட் டைம் அடித்தோம், இப்படி ஆயிடுச்சுன்னொன்னே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்க என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, பவர் சப்ளை வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. சப்போஸ் நான் கீழே போயிருந்தேன்னா வந்து இந்த பயிர் ஃபுல்லாகவே வந்து பயிர்கள்லாம் சாஞ்சிரும். மேலே போனதுனால மேக்னெட்டிங்கில் மேக்னெட்டிக் பவரில் வந்து அந்த இபி பவர் வந்து இழுத்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு பெரிய பெரிய கம்பெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஸ்ட இதுவே இல்லை, எப்படி சொல்கிறது, ஒரு பேஸ்மெண்ட்டோ பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அது எதுவுமே இல்லாமல் அதை தட்டி விட்டோம்னா கீழே விழுந்தால் உடஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அவங்களோட நிலமையும் பாவம், அடிக்க வந்துட்டு ரொம்ப லாஸ் ஆயிருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்த்து எடுக்கணும். என்ன பண்ணன்னு என்ன பிளானிங் ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட. அப்புறம் வந்துட்டு பெட்ஷீட்டை வச்சு பிடிக்கலாமா, ஒரு நல்ல வேளை ஒரு பெட்ஷீட் இருந்துச்சு, அதை வச்சு பிடிக்கலாம் பார்த்தோம். பட்டு சரி ட்ரை பண்ணுவோன்ட்டு அதையுமே வச்சுருந்தோம். கம்பு நிறைய வச்சுருந்தோம். அப்புறம் வந்து தொ தொரட்டை மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து ரெக்கையில் வந்து மாட்டியிருக்கு. ரெக்கையை விட்டு அதை வந்து எடுத்து விடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு ரெக்கையாக இருக்கிறத ஃபுல்லாக இது பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு வழியாக தள்ளி விட்டாச்சு. ஆனால் வந்து அதை வந்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக யாராலையும் பிடிக்க முடியல. அது வெயிட்டு, அதே மாதிரி ரெண்டு பேர் மேலே வந்து கீச்சியும் விட்டுருச்சு. கொஞ்சம் லைட்டாக ரத்த காயம் வர பட்டுருச்சு. வேறு வழி இல்லை, ஓகே நமக்கு கிடச்ச வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து தூக்கிட்டு மேலே ஏறி வந்துட்டோம். இபி வயர் எதுவும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்கும். இபியுமே நாங்கள் தூரமாக இருக்குது, அதை போய் மெயினை போய் ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு தான் நாங்கள் இந்த வேலையை எடுக்கிறதுக்கான வேலையே பார்த்தோம். ஒரு வழியாக இறக்கி கொடுத்தாச்சு அவங்களுக்கு, நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு இறக்கி கொடுத்தாச்சு. உண்மையிலேயே வந்து இந்த இபி கனெக்ஷன் இருக்க இடத்துல வந்து ட்ரோன் வச்சு மருந்தடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். இவங்களுமே சொன்னாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அங்கே போய் ரெண்டு மூணு இடத்துல போய் இப்படி ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் எதுவும் ஆகாதுன்னு நினச்சி தான் நாங்கள் இது பண்ணோம். பட் ஆனால் வந்து பெரிய சேதமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களால அடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து ட்ரோனை வந்து ஸ்டார்ட்டே பண்ண முடியல. கீழே வச்சு மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், மேலே வந்து அப் பண்ண முடியாது. முழு அப் பண்ணோம் அப்படின்னா வந்து மரத்தில் அடித்து மோதி விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடித்த வரைக்கும் போதும், உங்கள் பொருளை நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பொருளை ஃபுல்லாக கார் வரைக்கும் கொஞ்சம் கொண்டு வந்து அவங்கள வந்து காரில் வழி அனுப்பி விட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போயிடுச்சு.
எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் பாதி வந்து இருக்குது, அடிக்காமல் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம்.
இந்த இபி லைனு இது மாதிரி இருக்கிற இடத்துல அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இந்த ட்ரோன் வச்சு அடிக்கிறதுல வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். இப்போ இன்னும் பாதி அடிக்காமல் கிடக்கா ஆள் வச்சு அடிக்கணுமா, அதுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தி தான். உண்மையிலே ரொம்ப கஷ்டம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க.